நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
விருதுநகருக்கு என் வணக்கம். வேலை இல்லாமல் தவிக்கும் இளைஞர்கள் எத்தனை பேர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதற்கான திட்டங்களை அவர்கள் செய்யவே இல்லை, செய்திருக்கலாம். காமராஜர் அவர்களின் கனவு நினைவானதா இல்லையா? இன்று வரை விருதுநகர் கல்வியில் ஒரு நல்ல உயரிடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கலாம் இல்லையா? ஏன் வரல? ஆனா ஓட்டு கேட்க மாத்திரம் வருவாங்க. இது பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல். அதனால நீங்க இந்த இந்த Makkal Needhi Maiam சொல்றதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு உங்க மனசை மயக்குவாங்க. இது பிரதமர் யார் வந்தாலும் எவர் வந்தாலும் விருதுநகர் கதி என்னன்னு கேட்க ஒரு குரல் வேணாமா? அந்த குரல் தான் நான் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த குரல் நீங்க தூக்கி பிடிக்க வேண்டிய குரல். இந்த குரல் முனியசாமிய அனுப்பி வைக்கணும். நீங்க இவரா அவரா அப்படிங்கிறது நீங்க வந்து அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்காதீங்க. விருதுநகரா அவங்களா? விருதுநகர் தான். தமிழகமா டெல்லியானா நமக்கு தமிழகம் தான். இங்க இருந்து தான் டெல்லி கட்டமைப்பே. இங்க இங்க மாகாணங்கள் சரியா இருந்தாதான் டெல்லிக்கு வருமானமே. தமிழகம் எப்பொழுதுமே தனித்தன்மையுடன் இருக்கிறது. அது தனித்து இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். தேசிய நீரோட்டத்தில் கலப்பதற்கு விருதுநகரை விட பெரிய ஒரு உதாரணம் என்னவாக இருக்க முடியும்? காமராஜரை விட ஒரு உதாரணம் என்னவாக இருக்க முடியும்? படிப்பில்லைன்னு சொன்னாங்க, பார்க்கறதுக்கு அந்த மாதிரிலாம் தொப்பி கிப்பி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாரு. ஆனால் அவர் தூக்கி வைத்த ராணிகளும் ராஜாக்களும் எத்தனை கிங் மேக்கர்னு பேர் அவருக்கு. அந்த கிங் மேக்கராக விருதுநகர் மக்களே மாற வேண்டும். அதை செய்ய முடியும் உங்களால. நீங்க கரெக்டா போட வேண்டிய இடத்துல ஓட்ட போட்டீங்கன்னா போக வேண்டியவங்க போயிடுவாங்க, வர வேண்டியவங்க வந்துடுவாங்க, உங்களுக்கு வர வேண்டிய திட்டங்கள் வந்து சேரும். இவர் பெயர் முனியசாமி, சின்னம் டார்ச் லைட், மறந்து விடாதீர்கள்.